இந்த பெருந்திருப்பணியை செய்ய நான் செய்கின்ற இந்த தியாகங்கள் எல்லாமே உங்களுக்காக. காலம் வரும் பொழுது புரிந்து கொள்ளுவீர்கள். ஏன் வெறும் ஒரு கோவில், ஒரு மடம், ஒரு ஆர்கனைசேஷன் மூலமா, அதாவது சுத்தி இருக்கிற சொசைட்டியோட லா வேற, அவங்களோட லைஃப் ஸ்டைல் வேற, ஆனா இந்த ஆர்கனைசேஷனுக்குள்ள மட்டும் இருக்கிற லா வேற, லைஃப் ஸ்டைல் வேற அப்படிங்கிற சூழ்நிலையினால உருவாகி வளர்ந்து வாழ்ந்து ஃபிளரிஷ் ஆகி உலகத்துக்கு நன்மை செய்கின்ற சிவிலைசேஷன் நம்மளது கிடையாதுங்கய்யா. நம்மளது ஆலய சார்ந்து ஆலயத்தை மையமாக வைத்து நாட்டையே நடத்துகின்ற அது மாதிரியான சிவிலைசேஷன். கவர்மெண்ட் தன்னுடைய லாப்படி கோவிலை நடத்துறதில்ல, கோவில் தன்னுடைய ஆகமத்தின்படி நாட்டை நடத்துதல். நல்லா புரிஞ்சுக்கோங்க. கவர்மெண்ட் தன்னுடைய லாப்படி கோயிலை நடத்துறதில்ல, கோவில் தன்னுடைய ஆகமத்தின்படி நாட்டை நடத்துதல். கோவில் தன்னுடைய ஆகமத்தின்படி நாட்டை நடத்துதல் அப்படிங்கிற சிவிலைசேஷனாதான் நாம உருவானோம், மலர்ந்தோம், எவால்வானோம், இருந்தோம். மீண்டும் கைலாயத்தில் அதன்படியே இருக்கின்றோம். அப்படி இருந்தா மட்டும்தான் சனாதன ஹிந்து தர்மத்தின் எல்லா பரிமாணங்கள், எல்லா நன்மைகளும் கிடைத்து, அது கிடைப்பதனால் இந்த தர்மத்தின் மீது மிகுந்த அன்பும் ஆனந்தமும் ஈடுபாடும் நன்றியும் ஏற்பட்டு, இந்த தர்மத்தை நீங்கள் காக்க, நீங்கள் உங்களை தர்மம் காக்க, தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதகா என்கின்ற வெர்ச்சுவஸ் சர்க்கிள்ல நாம் வாழ்ந்து, நம் முன்னோர்கள் ரொம்ப அழகா எழுதி வச்சிருக்காங்க பாருங்க. மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். என்ன வரிங்கய்யா! வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க. அதாவதுங்கய்யா, இயற்கையின் செயல்பாடுகள், பிரபஞ்சத்தின் செயல்பாடுகள், நம்முடைய தினசரி வாழ்க்கை முறை, நம்முடைய செல்வம், உணவு, செல்வம் போன்றவற்றை உருவாக்கும் முறை, இது எல்லாமே ஒரு சிங்க்ல சைனர்ஜெட்டிக்கா நடந்திருக்குங்கய்யா.